இதுதான் உண்மை.
உள்ளூராட்சி சபைகள் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதாவது சார், டவுனில் உள்ள குப்பைகள் இருக்குது தானே சார், ஒரு இடம் ஒன்று கட்டாயம் வேணும் தானே சார். அதுதானே குப்பையில் இந்த மாதிரி நிறைய இது டவுனில் அந்த.
இதுதான் உண்மை.
ஒரு நகர சபை, பிரதேச சபை என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாம் துப்புரவாக இருக்கணுங்க. எல்லாம் நல்லா இந்த ரோட்டில் எல்லாம் ரோட்டில் வரும்போதே சாப்பாடு குப்பையெல்லாம் அப்படியே கிடக்கும், ரோடு ரோடாக கிடக்கும். அது வந்து அதில் நாய்கள் பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டுங்க. வர பிள்ளைங்களையும் ஆளுகளையும் நாய் துரத்துது. இந்த குப்பை ஒரு இடத்துல ஒழுங்காக வச்சுட்டாங்க இந்த நாய்கள் வராது, ஆளுங்களுக்கும் பிரச்சனை இருக்காது.
இதுதான் உண்மை.
ஒரு நகர சபையோ பிரதேச சபையோ மக்களுக்காக என்ன சேவை செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
hatton பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பார்க்கிங்கை சரியான முறையில் அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா நுவரெலியா போகிற க்ரௌடும் hattonக்கு இறங்கும், ஸ்ரீபாத சீசனுக்கு போகிற க்ரௌடும் hattonக்கு இறங்கும். அது மூலமாக hattonல வர்த்தக சபையில் அவங்களோட வியாபாரங்கள் கொஞ்சம் கூடும். அது மூலமாக ஒரு இன்கம் ஒன்று பார்க்கலாம் நகர சபைக்கு.
இதுதான் உண்மை.
ஆனால் பார்க்கிங் பிரச்சனை. நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு ஹார்ட்வேருக்கோ ஏதாவது ஒரு சாமான் வாங்க போனோம்னு சொன்னால் அன்றைக்கி ஒரு பார்க்கிங் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பார்க்கிங் இல்லாமல் இங்கே நிப்பாட்டிட்டு நமக்கு சரியான மாதிரி பார்க்கிங் பிரச்சனை. பார்க்கிங்னா இந்த எட்டனில் ஃபுல்லாகவே பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. நம்ம ஒன் வே அப்படி இப்படி நிப்பாட்டவும் இயலாது, நோ பார்க்கிங்லாம் நிப்பாட்ட இயலாது. அப்படியெல்லாம் பார்க்க போனால் வாகனம் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை டவுனில்.
இதுதான் உண்மை.
நகரசபை என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நீண்ட நாளைக்கு பிறகு புது தலைவர் ஒருத்தர் தெரிவாயிருந்தார் hatton நகரத்தில். அதுவும் புது கட்சியில் இருந்த ஒருத்தர். hattonஐ பொறுத்து சொல்லணும்னா பஸ் ஸ்டாண்ட் முதல்ல கம்ப்ளீட்டாக மாற்றணும் சார். அங்கே வந்து மழை காலத்தில் வந்து அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வர இல்லாது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போயிடாது. பிள்ளைகள், பாடசாலை பிள்ளைகள் இருந்து பொதுமக்கள் எல்லாருமே hatton வந்து தலைநகரம் இங்கே நுவரெலியா டிஸ்ட்ரிக்டில். மற்றது எல்லா பாடசாலைகளுக்கும் போகிற ரோடுமே மழை காலத்தில் வந்து தண்ணி வந்து காணூலுக்கு போகிறதுல ரோட்டில் தான் போகுது, எல்லாத்துக்குமே தெரியும். மற்றது சைடு ஸ்ட்ரீட்டில் வாகனங்கள் நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை, ஆளுகள் போகிறதுக்குமே இடம் இல்லை.
இதுதான் உண்மை.
நகரசபை பொறுத்தளவுக்கு போல பிரதான பிரச்சனைன்னு சொல்கிறது குப்பை, அடுத்தது மலசல கூடம். பஸ் ஸ்டாண்டில் இருக்க மலசல கூடம் எல்லாரும் சொல்ல தேவையில்லை, நல்லாவே தெரியும் இன்றைக்கி எந்த நிலைமையில இருக்குன்னு. அது அடுத்தது பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட தான் செஞ்சாங்க, ஆனால் செஞ்சும் அதில் எந்த ஒரு வேலைப்பாடும் இல்லை.
இதுதான் உண்மை.
இந்த நகரசபை என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
குப்பை பிரச்சனை இருக்குது. இந்த குப்பை பிரச்சனையை வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ணாலே hatton நகரத்துக்கு கிடைச்ச பெரிய ஒரு விமோசனம். நகரத்துக்குள்ளாலேயே இருக்கின்ற பாதைகள் வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் கிடைக்குது. மெயின்டெனன்ஸ் இல்லாமல் சொன்னால் அதே குப்பையினால தான். எனவே இதை மாத்திரமே எங்களுக்கு செய்து கொடுத்தாலே இந்த இப்போ வந்திருக்கிற ஆட்சியாளருக்கு நாங்கள் பெருமையாக நன்றி சொல்லுவோம்.